ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருதத் ஜெய் குரு பரசுராம் நமஸ்காரம் நான் கருவிலேருந்து வல்சலா பண்ணிக்க பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம விசுவாசு வருடம் துளாராசிக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோம் இந்த வருடம் வந்து எப்போ பிறக்குது இந்த விசுவாசு வருடம் வந்து எப்போ பிறக்குது அப்படின்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை பிரதமை திதி கௌலவகரணம் சுவாதி நட்சத்திரம் துளாராசியில் தான் இந்த வருடம் பிறக்குது உங்களுடைய ராசியில் தான் இந்த வருடம் வந்து பிறக்குது இதுவே ஒரு நல்ல சிறப்பம்சம் தான் உங்களுக்கு வந்து வந்து நிறைய நன்மைகள் இருக்குது துலா ராசியை பொறுத்த வரைக்கும் இது சூப்பரான வருடம் தான் நான் சொல்லுவேன் ஏன் அப்படின்னா குரு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஸ்தானத்துக்கு வந்து உட்கார்றாரு ஒன்பதாம் இடத்துக்கு வந்து பெயர்ச்சியாகிறார் இவ்வளோ நாளாக அஷ்டமத்து குரு இருந்துச்சு அந்த அஷ்டம குரு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடத்துக்கு பாக்கிய குருவாக மாறுகிறாரு அது போக வந்து ராகு வந்து ஐந்தாம் இடத்துக்கும் கேது வந்து பதினொன்றாம் இடத்துக்கும் சனி ஆறாம் இடத்துக்கும் போகிறார் உங்களுக்கு இந்த முக்கியமான மூணு கிரகங்கள் வந்து நல்ல பொசிஷனில் இருக்குது ராகு கேதுவும் நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக தான் உங்களுக்கு வந்து உட்கார போகுது சனிக்கும் ஆறாம் இடம் ரொம்ப நல்லது தான் ஆறாம் இடம்ங்கிறது வந்து எதிரிகளால் வெற்றி பெற முடியாத ஒரு இடம் அதனால் வந்து உங்களுக்கு ஆறாம் இடமும் நல்லா இருக்குது ஒன்பதாம் இடம் சகலவிதமான சௌபாக்கியங்களும் கொடுக்கக்கூடிய இடமாக ஒன்பதாம் இடம் இருக்குது அதில் வந்து குரு பயிற்சி அஷ்டமத்தில் இருந்து இந்த அஷ்டம குருவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சிருப்பீங்க அதே மாதிரி சில சிறு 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 தடை தாமதங்கள் வீட்டில் Thank yeah. குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவியுடைய ஒற்றுமை இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அனுபவிச்சிட்டு இருந்திருப்பீங்க பட் ஆனால் இந்த வருஷம் வந்து குரு பயிற்சி ரொம்ப நல்லாயிருக்கு ராகுக்கேது பயிற்சியும் நல்லாயிருக்கு பொதுவாக இந்த ஏப்ரல் இருபத்தி ஆறுக்கு மேலேருந்தே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க ஏப்ரல் இருபத்தி ஆறை கரெக்டாக இது பண்ணிக்கோங்க பதினொன்றாம் இடம் கேது வரனால ஆசை அபிலாசைகளை குறிக்கக்கூடிய இடம் அதனால் கேது அங்கே வரதுனால நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அத்தனை விஷயமுமே தங்கு தடையின்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கப்போகுது துளாராசியை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே வந்து ஒரு விஷயத்தை ஈஸியாக ஜட்ஜ்மெண்ட் பண்ணிருவீங்க உங்களுக்கு வந்து மிகப்பெரிய இது என்ன அப்படின்னா ரெண்டு ஏழு கூடிய செவ்வாய் வந்து பத்தாம் இடத்துல நீச்சம் ஸோ எப்பவுமே வந்து ஒரு பக்கம் வந்து உங்களுடைய கெரியரை அதுக்கு அடுத்தது வந்து இன்னொரு பக்கம் வந்து உங்களோட ஃபேமிலியை ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணி போக வேண்டியது துளாராசிகளுடைய கடமை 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 இதை வந்து நீங்கள் பேலன்ஸ் பண்ணி தான் ஆகணும் பொதுவாகவே உங்களுடைய ராசி உங்களை தராசு தான் ஸோ அதனால் நீங்கள் பேலன்ஸ் பண்ணலை அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் லாஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் ஸோ எப்போவுமே உங்களோட லைஃப்பில் வந்து பேலன்ஸ் பண்ணிக்கோங்க ஃபேமிலியும் பார்த்துக்கோங்க அதே மாதிரி உங்களுடைய பிஸ்னஸ்ஸு உங்களுடைய உத்தியோகம் எதுவாக இருந்தாலும் அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க மெயினாக வந்து என்னென்னா ஃபேமிலினா ஃபேமிலிக்காகவே ஃபுல்லாக டெடிக்கேட்டடாக இருப்பீங்க அப்படி இல்லைன்னா வேலையோ அல்லது பிஸ்னஸோனால் அதுலயே ஃபுல்லா டெடிக்கேட்டடாக இருப்பீங்க இது ரெண்டுமே இல்லாமல் பேலன்ஸ் பண்ணி போனால் தான் உங்களோட லைஃப்பில் மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸாக நீங்கள் பார்க்க முடியும் அதே மாதிரி நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அத்தனையுமே அடைய முடியுங்க பத்தாம் இடத்துக்கு அதாவது பத்தாம் இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக வந்து பத்தாம் இடத்துக்கு சனி வந்து அஷ்டமத்தில் இருந்தார் அதனால சிறு சிறு தடையெனால் உங்களுக்கு வந்து சனி வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்து ரெண்டாம் இடத்த பார்த்தாரு ரெண்டாம் இடம்னா வருமானத்தை தடை பண்ணுவார் குடும்பத்துலேயும் சிறு சிறு பிரச்சனைகள் கொடுத்துருப்பார் அதனால தொழில் மூலியமாக இவ்வளோ அதனால் வருமானங்கள் வராமல் இருந்தால் கூட இனி வந்து தொழில் மூலிமா நிரந்தரமான வருமானம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு அதே மாதிரி நல்ல லாபங்களும் ஈட்ட முடியும் உங்களுக்கு வந்து பதினொன்றாம் இடத்துல கேது வரதுனால தொழில் மொழி தொழில் மூலிமா உங்களுக்கு நல்ல லாபங்கள் பதினொன்றில் கேது இருக்கனால தொழில் மூலிமா உங்களுக்கு நல்ல லாபம் வரும் நிரந்தரமான வருமானம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி உத்தியோகத்தில் மிகப்பெரிய லெவலில் மாற்றம் இருக்குது உத்தியோக ரீதியாக வந்து நல்ல சேலரி இன்க்ரிமெண்ட்டு ப்ரொமோஷன்ஸு இதெல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு என்ன நீங்க உழை எஃபர்ட் போட்டிருக்கீங்களோ என்ன நீங்க உழைப்பை கொடுத்துருக்கீங்களோ அந்த உழைப்புக்கேற்ற பலன்கள் உறுதியாக கிடைக்கும் அதை தாண்டி எதிர்பார்க்க முடியாது சனி உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கட்டாயம் கொடுத்துருவார் அதனால நீங்கள் கவலையப்பட வேண்டாம் நீங்கள் இவ்வளோ நாளாக உங்களுக்கு ரெகக்னைஸ் இல்லைனா கூட உங்கள் ஆஃபீஸில் வந்து இனி உங்களுடைய புகழ் உங்களுடைய இது வந்து என்னென்னா வேலை உழைப்பெல்லாம் அங்கீகரிக்கப்படும் இவ்வளோ நாளாக வந்து நீங்கள் யாரும் கூட இனிமேல் வந்து நீங்கள் யாரும் தெரிஞ்சிக்கக்கூடிய காலகட்டம் வந்துருச்சு அதே மாதிரி எதிரிகள் வந்து இவ்வளோ நாளாக ஆட்டம் போட்டுருந்தாலும் ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி வந்து எதிரிகளை அடக்கக்கூடிய அமைப்பு அப்போ உங்களை பார்த்தா எதிரிகள் பயந்து ஓடக்கூடிய காலகட்டம் இப்போ வந்துருச்சு அதே மாதிரி ஐந்தாம் இடத்தை வந்து குரு பாக்குறாருங்க ஐந்தாம் இடத்துல ராகு வந்திருக்கு இது ஒரு அதிர்ஷ்டம் திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அதே மாதிரி ஐந்தாம் இடம்ங்கிறதா பூரண லக்ஷ்மி ஸ்தானம் அப்படின்னு சொல்றது அப்போ இந்த லக்ஷ்மி ஸ்தானத்துக்கே ராகு வராரு ராகு எல்லாத்தையுமே பிரம்மாண்டப்படுத்தி விடுவார் அதனால் உழைக்காத வருமானம் லாட்ரி பொது யல் திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் எதிர்பார்த்துக்கவே மாட்டிங்க மாதிரி பினாமி சொத்துக்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடச்சிரும் உழைக்காத வருமானம் உறுதியாக உண்டு ராகு கேதுக்கள் தான் வந்து இந்த மாதிரி உ உழைக்காத வருமானங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுப்பாரு ஸோ அதனால் ஐந்தாம் இடத்துல இருக்கனால இது ஒரு பெரிய அதிர்ஷ்டமாக தான் நீங்கள் எடுத்துக்கணும் உங்களுடைய ராசியை பொறுத்தவரைக்கும் மூணாம் இடத்துக்கு சனி பார்க்குது பத்தாம் பறவை மூணாம் இடத்தை பார்க்குறதுனால நிறைய மாற்றங்கள் அதே மாதிரி பயணங்களை அதிகமாக மேற்கொள்கிற மாதிரி வரும் வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் இது எல்லாமே அடிக்கடி போகிற மாதிரி வரும் நீங்கள் இப்போ வந்து உள்ளூரில் இருந்தால் கூட வேறு பக்கம் உத்தியோகம் கிடைக்கும் தொழில் ரீதியாக வெளியூரில் போய் அலைஞ்சு அலைஞ்சு எல்லாமே வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும் இந்த மாதிரி அலைச்சல்கள் உறுதியாக உண்டு ஆனால் அந்த அலைச்சல்கள் எல்லாமே ஆதாயங்களாக தான் மாறும் கவலையப்பட வேண்டாம் அதே மாதிரி முன் முன்பை விட நல்லா படிக்கக்கூடிய திறமையும் இருக்குது படிப்பு ஸ்தானத்துக்கு வந்து சனியோடைய பார்வையில் மற்ற எந்த கிரகத்தோடைய பார்வையும் இல்லை ஆனால் வந்து மூணாம் இடத்துக்கு குருவோடைய பார்வை இருக்கனால முன்பை விட நல்ல ஞாபகத்திறன் புத்தி கூர்மை படிக்கணுங்கிற ஆர்வம் இயற்கையாகவே தோன் தோன்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துடும் அதனால் படிக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு உயர்கல்விக்கெலாம் அது ரொம்ப சூப்பரான டைமு மிகப்பெரிய லெவலில் அதிர்ஷ்டமும் யோகமும் இருக்குது நீங்கள் படித்து முடிச்சோன்னே இன்டர்வியூவில் அட்டெண்ட் பண்ணீங்க அப்படி ஏன்னா காலேஜ் கேம்பஸில் அட்டன் இன்ட்ரிவ் அட்டன் பண்ணுங்கள் கேம்பஸ்லேயே நீங்கள் செலக்ட் ஆவீங்க நல்ல பிளேஸ்மெண்ட் கிடைக்கும் அதே மாதிரி இவ்வளோ நாள இந்த எல்லாம் எழுதியிருப்பீங்க இல்லையா யூபிஎஸ்சி ஐஏஎஸ் ஐபிஎஸ் இந்த மாதிரி அவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு நல்ல பதவி கிடைக்கும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும் மூணாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கும்போது நல்ல போட்டித் தேர்வுகளில் உறுதியாக உங்களுக்கு வெற்றி உண்டு நீங்கள் என்ன உழைப்பு போடுறீங்களோ அதுக்கேற்ற பலன் உறுதியாக கிடைக்கும் இந்த டைம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள் சூரியனுக்கு வந்து வில்வத்தால் அர்ச்சனை பண்ணுங்கள் ஒரு ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு வில்வத்தால் அர்ச்சனை பண்ணுங்கள் காலையில் ஆறு டு ஏழு சூரிய குறையில் பண்ணிங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஜாப்க்கு நீங்கள் ட்ரை பண்ணிட்டுருக்கீங்க எக்ஸாம்ஸ் எழுத போகிறீங்கன்னா இதை ஒரு தடவை செஞ்சுட்டு போங்க நீங்கள் படித்ததும் இதுவும் சேர்த்து சிறப்பான பலன்களாக உங்களுக்கு கிடச்சிரும் அதே மாதிரி ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு வந்து உங்களுடைய ராசியே பார்க்குறதுனால நிறைய பேர்த்துக்கு புத்திர சந்தான பிராப்தம் அப்படிங்கிறது கிடைக்கிது சந்தான பிராப்தம் இவ்வளோனால வந்து உங்கள் உங்களுக்கு இல்லைனா கூட இந்த டைம்ல வந்து ஒரு குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க நீங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறோம் கூட ஐந்தாம் இடத்துல வந்து ராகு வரதுனால புத்திரஸ்தானத்தில் ராகு வரதுனால குழந்தைக்காக நீங்கள் மருத்துவம் எடுக்கும்போது சந்தான பிராப்தம் கிடச்சிடும் அதுக்குண்டான விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக மாறும் குருவோடைய அனுகிரகமும் இருக்கு உங்களுடைய ராசிக்கே ஐந்தாம் இடத்துல ராகும் இருக்கனால ஐவிஎஃப் பேபி இந்த மாதிரி ட்ரை பண்ணுறீங்கன்னா இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குது வந்து மிஸ் வழிபாடு கட்டாயம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரீட்மெண்ட் போங்க இது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் நிறைய பேத்துக்கு இது சக்ஸஸ் ஆகிருக்கு அதனால தான் சொல்கிறேன் அதே மாதிரி பதினொன்றாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய கேது மூத்த சகோதரன் வழி அல்லது வந்து சகோதரி வழி உறவுகளில் சிறு சிறு விரிசல்களை ஏற்படுத்தி விட்டுரும் ஐந்தாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய ராகு வந்து காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொண்டு வந்து கொடுத்துரும் காதல் ரீதியாக ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை உடனடியாக வீட்டில் சொல்லிடுங்க தேவையில்லாமல் பய பயப்படாதீங்க ஐந்தாம் இடத்துல ராகு வரும்போது உங்கள் உடைய காதலன் வந்து உங்களுக்கு இல்லை காதலனோ அல்லது காதலியோ லவர் வந்து இல்லை அப்படின்னு உங்களுக்கு தெரியும் பட்சத்தில் அதை வீட்டில் உடனடியாக சொல்லிடுங்க மேக்சிமம் வீட்டில் ஒரு அடியோடு விட்டுருவாங்க ஆனால் பின்னால் அது பெரிய பிரச்சனையாக மாறிடும் ஸோ அதனால் வீட்டில் இருக்கவங்களுடைய நபர்கள் இருக்காங்களே அவங்களுடைய ஆதரவை தேடிக்கங்க அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து காதல் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது ஆல்ரெடி இருக்கவங்களுக்கு பிரேக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அது ஒரு சிலருக்கு தான் ஆனால் இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே மாதிரி திருமண பிராப்தம் இருக்குது அஷ்டமஸ்தானத்தை சனி பார்க்குறாரு ஐந்து குடையவராக போய் இருந்து அஷ்டமஸ்தான பார்க்குறாரு ஒரு சிலருக்குள்ள அந்த ரிஜிஸ்டர் மேரேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது பட் ஆனால் அது வந்து உங்கள் வீட்டில் வந்து பெற்றோர்களால் ஆசீர்வதிக்கப்பட்ட நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக இருக்காது அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க பெண்கள் வந்து வெளியூர் வெளிமாநிலம் போகும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக போங்க அதே மாதிரி சோசியல் மீடியாவில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் ஆறாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய சனி வந்து ஏதாவது சண்டை சச்சரவுகளை இழுத்துவாரு அதே மாதிரி இடத்துக்கு இடத்துக்கு உங்களுடைய வந்து பார்வை இருந்துச்சு இப்போ குரு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுறாரு மூணாம் இடத்துக்கு தான் பார்வை இருக்கு ஸ்தானத்துக்கு பார்வை இல்லை அதனால குடும்பத்தில் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது வீண் சண்டைகளை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் தேவை பொதுவாக எக்கனாமிக்கலாம் உங்களுக்கு நல்லா இருக்கு ஆனால் ஹெல்த் வைஸ் வந்து கொஞ்சம் நிறையவே பாதிப்புகள் இருக்கு ஆறாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய சனி வந்து மரு மருத்துவ செலவுகளை உங்களுக்கு கொடுத்துருவார் ஹெல்த் எதாவது நீங்கள் வந்து ஒரு இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கிறதோ அல்லது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்போது உடனடியாக மருத்துவரை ஆலோசனை பண்ணி அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் பார்க்குறது நல்லது இல்லை அப்படின்னா அது பெரிய செலவுகள் ஆயிரம் ஐநூறுக்குள்ளே ஒரு செலவு முடியுங்க இல்லை அப்படின்னா அது பெரிய லெவலில் லட்சக்கணக்கில் எழுத்துட்டுரும் அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் தாயாருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி பூர்வீக சொத்துக்கள் வரும் அதே அதே மாதிரி தந்தை வழி சொத்துக்கள் வர்றதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு இவ்வளவு பிரச்சனைகள்லாம் நீங்கி உங்களுக்கு அதே மாதிரி கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக உங்களுக்கு குறையும் இவ்வளவு கடனாலே ஒரு மன அழுத்தங்கள் இருந்திருக்கும் ஆனால் இப்ப கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு குறையும் அதே மாதிரி மன மகிழ்ச்சிகள் ஏற்படும் கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் இருந்தாங்க நீங்க யார் மேலேயாவது கேஸ் போட்டிருந்தாலோ அல்லது உங்க மேல யாராவது கேஸ் போட்டிருந்தாலோ ஆனால் கேஸ் என்னமோ ஆகிறது உங்களுக்கு தான் சனி ஆறாம் இடத்துல வந்திருக்கனால எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய ஸ்தானம் தான் ஆறாம் இடம் அதுல சனி வந்திருக்கனால உங்களுக்கு வந்து ஃபேவரா மாறதுக்குண்டான அமைப்பு அதே மாதிரி கடனும் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக குறைஞ்சிரும் உங்களுடைய ஆசை என்னவோ அது எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இருக்குது அதே மாதிரி உங்களுடைய விருப்பங்கள் என்னவோ அது எல்லாமே நிறைவேறக்கூடிய அமைப்பாக இருக்குது கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு மிகப்பெரிய யோகம் துளாராசியில் யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ அவங்கள்லாம் மிகப்பெரிய லெவலில் யோகம் அடைய போகிறாங்க பெரிய பெரிய பாராட்டுகள் வாய்ப்புகள் இவ்வளோ நாளாக கிடைக்காம இருந்தால் கூட இப்போ வாய்ப்புகள் கிடைக்கும் உயரிய விருதுகள்லாம் கிடைக்கும் சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்களாம் பெரிய லெவலில் இன்ஃப்ளூயன்சர் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் கிடைக்கும் ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு வந்து மிகப்பெரிய லெவலில் யோகத்தை கொடுத்துருவார் அதனால் இந்த டைம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய யோகம் தான் ஒன்பதில் குரு இருக்குது அதே மாதிரி சனி ஆறாம் இடத்துல இருக்கனால ஈஸியாக ஜெயிக்கிறது அதே மாதிரி வந்து இவ்வளோ நாளாக இருந்து தடை தாமதங்கள்லாம் போயிடும் உங்களுக்கு கட்சியோடைய சப்போர்ட் கிடைக்கும் பொதுமக்களுடைய ஆதரவுகள் கிடைக்கும் அரசியலில் இருக்கவங்களுக்கு ஒவ்வொரு நாளும் இனி முன்னேற்றம் தான் இந்த ஒரு வருட காலம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது மிகப்பெரிய லெவலில் முன்னேற்றம் தான் உங்களுக்கு கட்சியோட சப்போர்ட் மட்டும் இல்லாமல் மக்களுடைய ஆதரவும் இருக்கனால ஈஸியாக எலெக்ஷன்லாம் வின் பண்ணக்கூடிய அமைப்புகள் அரசாங்கத் துறையில் இருக்கவங்களுக்கும் இது ரொம்ப அமோகமான வருடமாக தான் இருக்குது மிகப்பெரிய லெவலில் யோகம் காத்துக்கிட்டு இருக்குது உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன்ஸோ ஒரு நல்ல டெண்டரோ இல்லை வந்து வேறு ஏதாவது நீங்கள் சந்தோஷப்படுற மாதிரி அரசு அரசாங்கத்துறையில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும் ஒவ்வொரு வாய்ப்பும் வரும்போது அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கேர்ஃபுல்லாகவும் ஹேண்டில் பண்ணணும் அரசாங்கத்தில் இருக்கும்போது நமக்கு வந்து பல வகையில் வருமானங்கள் வரும் ஆனால் அந்த வருமானங்கள் வரும்போது பாதுகாப்பாகவும் கவனமாகவும் கையாளலைன்னா அதுவே நமக்கு தீங்காகவும் முடியும் அதனால் ரொம்ப கவனமாக இருங்க பதினொன்றில் வந்திருக்கிற கேது வந்து குபேரனுக்கு ஒப்பான நிதி நிலையை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கார் யாருக்காவது ஏதாவது திசைகள் இருக்கும்போது கேதுவோட புத்தி இருக்குது அப்படின்னா விநாயகருக்கு ரெண்டு தேங்காய் எண்ணெயில் தீபம் போடுங்க அது ரொம்ப ரொம்ப நல்லது மிகப்பெரிய லெவலில் யோகங்கள் ஒரு நல்ல குருநாதர் கிடைப்பார் உங்களுக்கு ஒம்போதில் குரு இருக்கனால ஒரு நல்ல குருநாதர் குருவோடைய பிளஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கோங்க குருநாதர்கள் யாராவது இருந்தால் அவங்க காலில் விழுந்து வணங்கி பிளஸ்ஸிங் வாங்கும் இன்னும் உங்களுக்கு வளர்ச்சி கிடைக்கும் அது யோகமாக மாறும் அதே மாதிரி நீண்ட தூரம் பிரயாணம் பண்ணி கோவிலுக்கு போகிறது புனித யாத்திரை புனித நதிகளில் நீராடக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி நடக்கும் துலா ஆசியிலுக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து குரு வந்திருக்கனால ஏதாவது தெய்வ உபாசனை உங்களுடைய ஜாதக ரீதியாக எந்த தெய்வம் உங்களுக்கு இருக்கோ அந்த தெய்வத்தை பிடிச்சி உபாசனை எடுங்க அது உங்களுடைய வாழ்க்கை ஃபுல்லுமே அந்த தெய்வம் இருக்கும் இந்த காலகட்டத்தில் உபாசனை பண்ணிங்கன்னால் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கஷ்ட காலங்கள் துன்ப காலங்கள் அப்படின்னு வரும்போது அது உங்களுடைய துன்பத்தையும் கஷ்டத்தையும் நீக்கிறதுக்கு துணையாக இருக்கும் ஸோ துலா ராசிக்கு இந்த வருடம் வந்து ரொம்ப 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 அருமையாக இருக்குது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கேளுங்க கண்டிப்பா நான் ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனல லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம் இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கேள்விக்கும் தொலைபேசியின் மற்றும் மெண்ணஞ்சலில் தெரிவிக்கலாம்